Agnibaan rocket நாட்டிலேயே ஃபர்ஸ்ட் செமி கிரையோஜெனிக் என்ஜின் கொண்ட rocket. உள்நாட்டில் வடிவமைக்கப்பட்ட இந்த rocket த்ரீ டி பிரிண்டிங் முறையில் உருவாக்கப்பட்டிருக்கு. Chennai I I T professor Satya R Chakravarthy Agnikul நிறுவனத்தோட வழிகாட்டியா செயல்பட்டிருக்காரு. chennai யை சேர்ந்த Startup நிறுவனம் உருவாக்குன இந்தியாவோட ஃபர்ஸ்ட் தனியார் rocket சோதனை வெற்றிகரமா நிறைவேறியிருக்கு. sriharikota வில் இருக்கிற தனியார் ஏவுதளத்துல இருந்து வியாழக்கிழமை, அதாவது இன்னைக்கு காலையில ஏழேகால் மணிக்கு agnibaan rocket வெற்றிகரமா விண்ணில் ஏவப்பட்டிருக்கு. chennai யை சேர்ந்த agnikul cosmos அப்படின்ற ஒரு Startup company செயற்கைக்கோளை விண்ணில் செலுத்தி சோதனை பண்ணிருக்கு. முன்னூறு கிலோவுக்கு குறைவான எடையுள்ள செயற்கைக்கோளை ஏந்தி செல்லக்கூடிய agnibaan rocket பூமியில இருந்து எழுநூறு கிலோமீட்டர் தொலைவுல நிலைநிறுத்தப்பட்டிருக்கு. இந்த rocket ஏவும் நிகழ்வு isro தலைவர் சோம்நாத் மேற்பார்வையிட்டிருக்காரு. இதுக்கு முன்னாடி நாலு தடவை இந்த சோதனை நடத்த திட்டமிட்டதுக்கு பிறகு டெக்னாலஜி கோளாறு காரணமா ஒத்தி வைக்கப்பட்டுட்டே இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு agnibaan rocket நாட்டிலேயே ஃபர்ஸ்ட் செமி கிரையோஜெனிக் என்ஜின் கொண்ட rocket. உள்நாட்டுல வடிவமைக்கப்பட்ட இந்த rocket த்ரீ டி பிரிண்டிங் முறையில உருவாக்கப்பட்டிருக்கு. chennai ஐஐடி பேராசிரியர் சத்யா ஆர் சக்கரவர்த்தி agnikul நிறுவனத்தோட வழிகாட்டியா செயல்பட்டிருக்காரு. வணிக ரீதியா கிடைக்கக்கூடிய விமான எரிபொருள், மண்ணெண்ணெய் அண்ட் மருத்துவ தர திரவ ஆக்சிஜன் இது எல்லாமே இந்த ராக்கெட்ல யூஸ் பண்ணக்கூடியது அப்படின்னு agnikul cosmos நிறுவனத்தோட இணை நிறுவனர் மொயின் எஸ்பிஎம் சொல்றாரு. isro இது வரைக்கும் செமி கிரையோஜெனிக் ராக்கெட்டை விண்ணில் செலுத்தினதே இல்லை. இப்போதான் ஃபர்ஸ்ட் டைமா isro ரெண்டாயிரம் கேஎன் த்ரஸ்ட் செமி கிரையோஜெனிக் என்ஜினை தயாரிச்சுட்டு வராங்க. அதோட ஃபர்ஸ்ட் சோதனை மே ரெண்டாம் தேதி நடத்தப்பட்டுச்சு.